பூசணிக்காய் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட நான் வந்து உப்பு கலக்கலை, சர்க்கரை கலக்கலை, குருமிளகு பொடி இதெல்லாம் எதுவுமே கலக்கலை. அப்படியே அப்படியே பழத்தை வாங்கி அப்படியே அரைச்சி அப்படியே குடிக்கிறேன். அப்படியே குடிங்க, அதுதான் நல்லது. சூப்பராக இருக்கு ஜி. நல்லா இருக்கு. இதோட நன்மையை பற்றி நம்ம பார்த்தலாம் வாங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னு பார்த்தலாம். விட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸு, இரும்பு, பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், நார் சத்து நிறைஞ்சிருக்கு. உடல் குளிர்ச்சி, செரிமானம், வீக்கம், வயிற்றுப்புண்ணு, நச்சு, அப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை கொல்லுது, கல்லீரலை சுத்தம் பண்ணுது, நெஞ்செரிச்சல், எடை குறைப்பு, நரம்புகளை அமைதிப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது, சளி, சைனஸ் சரி செய்யுது. இது உடல் சோர்வை குறைச்சி ஆற்றலுடன் இருக்க செய்யுது, மலச்சிக்கலும் தீர்த்து வைக்குது. இதில் அபரிமிதமான சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. இந்த பானத்தை குடித்த உடனே நீங்கள் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கழித்து டிஃபன் எடுத்துக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் காபி, டீயை தவிர்த்துருங்க, ரொம்ப நல்லது. இது வந்து உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, நம்மளோட மன அழுத்தத்தையும் குறைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க.